ஒரு மரியாதை வச்சிருக்கேன், கையை எடுப்பா. அலை எடுறா கைய. தட்டுட்ட ஓய் ஒரே அடிதான். ஏலே பொய் சொல்றதுக்கு ஒரு அளவே இல்லையாடா. எவ்வளவு கூட பொய் சொல்லுவேன் நானு? என் உடம்பு ஊரம் குறைஞ்சதே முக்கால்வாசி ஒன்று எடுத்தாண்டா. ஏலே ஏ கொஞ்சமாவது பொறுத்த ஐயா, உங்க விசிட்டு விசிட்டிங் கார்டு இருந்தா கொடுங்க.
ஏன்
இது எல்லா பத்தியும் கொடுத்துட்டு வந்துடுறேன். குறிவாக்க வரட்டும்.
சொன்ன சொல்லு மாறாது, கலியேறி முனியாண்டி சொல்வாக்கு தப்பாதடா.
ஆ டேய் டேய்ன்டா அடுத்து என்னமோ சொல்றதுக்கு யோசிக்கிறேன்டா அர்த்தம்.
கிழவி புள்ள பக்குறா,
இல்லை இது உலகத்துக்கு அடுக்குமாடா. கிளையோ எப்படி பிள்ளை
பெத்த உள்ள தோசையை கொண்டு போய் அப்பன்ட்ட கொடுக்குறான்டா.
பெத்த உடனே.
அப்ப பிள்ளை வெளியே போய் விளையாண்டு வரேன். அவனுக்கு வயசு முப்பத்தெட்டு ஆகுது.
ஏழை ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான்டா.
ஏய் நம்புப்பா சாமியை சொல்லி.
நான் நம்பிட்டேன். இது எதுக்கு உன்ட்ட எதிர்த்து பேசுற காலையில காசை குறைப்ப
வீட்டுக்கு வந்து பார்த்தா கிழவி ஏழு மாசம் முழுகாம இருக்கா.
திரும்பிமா? ஏன்னா ஒரு நூறு மண்ணெண்ணெய் இருந்தா கொடு, நான் ஊற்றிக்கிட்டு நானா எரிச்சுக்கிறேன். எதுக்கு வேணாம்.
கண்ணானே நிற்கிது வேற, அந்த கண்ணனை சிரிக்கு.
அதே கண்ணண்ணே கா
கண்ணனை நம்புவான், நான் கோடாங்க அதுக்கு தெரியும்.
கண்ணனை நம்புவாங்க, கார்த்தியனை நம்புவாங்க. அதெல்லாம் நம்பாம போயிருப்பாங்களா? நம்மள நம் ஒன்று நம்பாத உலகமா இருக்கு.
அப்ப கிழவி ஏழு மாசம் முழுகாம இருக்கா.
ஏன் முழுகலை? ஏன் முழுகலை?
மறுநாள் காலையில விடிஞ்சு வந்தா நம்ம கிழவி வயசுக்கு வாராடா.
ஏலே இது என்னடா பிரட்டி போடுற தோசைய? ஏலே ஏலே ஏழை ஏ இது என்ன ரொம்ப ஏன் இது புதுசாக அவ்வளோ இருக்கு? ஏன் இன்ன வரைக்கும் சொன்னதை கூட நீ சொன்னதை ஏழை ஏய் ஏன் என்னடா சொல்ற? ஏழு மாதம் முழுகாம இருக்க திருப்பி வயசுக்கு வந்துட்டாங்க. ரெண்டு அடி தலை அடிச்சுக்கிறேன். என்ன தெரியுது, உடனே அடுத்த காலையில் சம்பளம் கிடைக்காது. வீட்டில் வரும்போது
அப்ப சடங்கு சுத்த கிழவே வாராரு. அப்ப கிழவி வாந்தி எடுத்து மாசமா இருக்கா.
அண்ணே கண்ணனை எனக்கு காசு கொடுக்குறியா, நான் கிளம்புறேன். யாராவது எனக்குள்ள கருப்பாணியில் வந்து இறக்கி விட்டுவாங்க. நம்மளால இன்னும் இருக்க முடியாது.
அப்ப ரெட்டா புள்ளைய பக்குறா.
இந்த ஜெயப்பிரியா துணியில சுருட்டி கொண்டு வந்துடல, அந்த மாதிரி தான் பார்த்துருப்பான்.
அப்ப ஊருல பிள்ளைக்கு பால் இல்லைன்னு அழுகுது.
ஆ
ஊரு ஊரா எல்லாரும் வீடு தவறாம மாடு நிக்குதுடா.
ஆமா, மாடு எல்லாரும் வளர்க்குறாங்கல்ல.
மத்த மாடெல்லாம் மூணு லிட்டரு நாலு லிட்டரு கறக்குது.
இதுதானே இதுதான் இதுதான் இதுதான்.
உங்க கிழவே வளர்த்த மாடு நானூத்தம்பது லிட்டரு கறக்குது.
ஆ எத்தனை? நானூற்றி நானூற்றி ஐம்பதுன்னு அவனே பால் பண்ண வச்சிருக்கலாம்ல. அவன் எதுக்கு நான் போய் பிள்ளை இல்லாமல் பால் இல்லாமல் அழுதியா? டேய் நானூற்றம்பது மோட்டரை போட்டு அடிச்சாங்களா? இல்லை கம்மாயில இருந்து அடிச்சா கூட.
நாணத்திலும் லிட்டு கரண்டு வந்த கிழவன் நம்ம பிள்ளைக்கு பாலு பத்தலை நாளுகிறான்டா.
ஏய் நானூற்றம்பது லிட்டருமே குடிச்சிட்டானா? நானூற்றம்பது லிட்டரு குடிச்சுமா பால் பார்த்தா போச்சு. அது பிள்ளையா போதுமாடா? தம்பி என் குடும்பம் நல்லா இருக்கு, நீ குறியும் பார்க்க வேணா, நான் உன்னை குறியும் கேட்க வரல.
வா வா போ சொல்றேன் சார்.
இல்லையா நான் போயிட்டு வர்றேன், வேற யாராவது கூப்பிட்டு சொல்லு. கண்ணன் கார்த்தியனை கூப்பிட்டு சொல்லு, அவங்க தான் ரொம்ப.
வா வா சொல்ல மாட்டேமா.
ஏ ஒரு அளவுக்கு ஒரு அளவுக்கு சொல்லுங்க கூடாங்க.
கிழவி சீலை கட்டி போறா.
ஏழை கிளவியை தாடா சொல்லுவேன், வேற ஆளே இல்லையாடா? ஏ தலையெழுத்தாடா? கிளவி கிளவி கிளவின்னு வந்ததுலேருந்து கிளவி.
உங்க பாட்டையும் கதையும் சொல்லி வரேன்.
அப்புறம் என்னைக்கு எனக்கு எப்ப என்னைக்கு சொல்லுவ?
கிழவி சேலையை கட்டி போகும்போது நம்ம கிழவி உள்பாவடைய மறக்கிறா.
கிளவி உருவி இருப்பியான் மீச வருதா? ஆனா என்னதுனாலும் என் மேல கண்ணு கருத்துமா இருப்பீங்கப்பா. மீச உழுவுதுன்னு வைங்க, அடுத்து என்ன
கிழவனுக்கு கவட்டில் வருது
உத்துக்கிட்டு பார்த்துருக்காரு, வெள்ளை வெள்ளைக்கிட்டு பார்த்துருப்பாரு அவருக்கு. இல்லை வீட்டுக்குள்ள கேமரா வச்சிருந்தியா?
மேயாத மாடு
எத்தனை மாடு?
அஞ்சு மாடு.
இல்லையே நாலு மாடுதே.